அஸ்லாம் அலைக்கும் சின்னி சொற்கரில் இன்றத்த ஸ்பெஷல் மென்த்த சப்படை படிக்கறி இது நான் டெரஸ் கார்டனில் ஆக்கிய மென்த்த சப்படை இன்று நான் கொய்ஞ்சிட்டு பிடிக்கறி ஆக்கியாண்ட் மெத்த சப்பை கொய்யோக போய் வரும் நாங்கள் புல்லு பறிக்கும் போது சவுண்டு வண்டல அங்கேனா இது சவுண்டு வந்தோன் தின்தல் இப்போ எல்லாம் கொஞ்சத்தை இது நான் அது இடி ஒரு ஹோட்டலில் காலி வைக்கேன் இது நோக்கிறேன் கொத்தம்பிரிச்சப்ப எத்தனை சொந்த இடு சந்த் சீரையாங்கனே அதுவும் சந்தைடு அது இன்னொரு ஜன்னால் விட்டுட்டு கொஞ்சம் அதுவும் படிக்கிறேக்கணும் இது ஒரே ஒரு இதில் ஒரு ஒட்டை பூனை இலையாவட்டு இல்லைங்க ஒரு புழு பிடிச்சது பொழுது இலையாவட்டு இருந்தும் இல்லை அங்கனி மே களை கிடைச்சல் நாங்கள் இது காட்டு தை எல்லாம் அங்கே ஒன்று ஒரே ஒரு சொப்பும் இதில் வந்துட்டே ஆர் சந்த க்ளீனாய்டு நல்ல இட்டு அதுலன்ட்டு நங்கமே ஓத்துல அக்கடலில் அது ஒரு ஏதோ ஒரு டேஸ்ட் அண்டே இத படிக்கிறியெல்லாம் இத நான்ந்த எல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்ச கொந்த் அதை எல்லாம் கத்தரிச்சிட்டு இடக்கோணு நான் சின்னங்க கடைமே பர்ச்சோண்டு வந்தும் மென் சொப்பிடாங்க எடுக்கணும் அது இங்கே வைக்கல குடி கொடி கட்டாக்கிட்டு எடுக்கணும் அங்கேந்தும் அல்ல இது இப்போ எல்லாம் சந்த கலிட்டு க்ளீன் ஆக்கிட்டு தண்ணி கிட்டு வச்சிடும் இப்போ ஒரு எடைகேசில் வச்சிட்டு அதுக்கொரு ஜெண்டு சமச்சே தேங்கெண்ணை வித்தோணும் தேங்கெண்ணங்க ஒரு சமச்சத்திர நெய் இட்டங்கோடும் நல்ல இப்போ ஒரு ஜென்மூன் எஸில் போ இது பெல்லுள்ளி ஜப்பிட்டு எண்ணகிடணும் அதுக்கொரு ஜெண்டெஸில் போட்டே அதில் ஃப்ரையாக்கோணும் இப்போ இதுக்கு இதற்கொரு நீருள்ளி ஒரு தெல் வெளிய பலத்தொம்பி நீருள்ளி சப்பர கட்டாக்கிட்டு ஒரு ஜண்டு காய்மலு ஒட்டுக்கு எண்ணெயில் ஃப்ரை ஆக்கோணு தெல்லு இது ஒரு தெல்லு சேனாங்க சொப்பு பேக போல்லை இது நான் முட்டேன் பின்னா சப்பு ஒட்டுக்குட்டு பிடிக்கறி நீருக்கு கொரியாடியில் பின்னா ஒரு டொமெட்ட அது ஒனிமே அது ஒரு சப்பிர கட்டாக்கிட்டு எண்ணெய்கே இடோணும் இட்டு இது எல்லாம் ஒட்டுக்கு ஒரு தெல்லநாரே பாடோணும் சின்ன எங்க அது சொப்பு வாணுமே வேக பேடும் ஒரே செக்கே இப்போ இதுக்கு ஒரு தெல்லு நான் மஞ்சள் படி ஒரு தெல்லு உப்பு இட்டுறேன் உப்பு மாத்திரம்ண்டல நாங்கள் சப்புட பிடிக்கிற எப்போ ஆக்கும் பற்றோம் ஏதா பாலக்கு சீரை இம்தப்பாக்கும் பார்த்து உப்பு தெல்லிடணும் தெல்லுப்பு மாற்றி யாராக இப்போ எங்குண்டே அத்தியும் நகல்ல எந்த சின்ன எங்கள் சொப்படை வசதி எப்பவும் அது ஒரு நம்ம முன் யாராக இப்போ இதுக்கு நான் ஜெண்டு முட்டை இதுக்கு உடச்சிட்டு முட்டையும் பின்னே மென் தப்பு ஒட்டுக்கிட்டு பிடிக்கறி ஆக்கேண்டே பாரி ஒரு நல்ல டேஸ்டுடவா இது முட்டை ஒரு தெல்ல தெல்லு மிக்ஸ் ஆக்கிட்டு அதுக்கு சப்பிடணும் முட்டை வேவோலங்காக்கோகில்லை ஈ முட்டையும் மென்சப்பொட்டிகே ஒரு ஜெண்டு நிமிஷம் வேண்ட இது சாத்துக்கிட்டு கிட்ட இது பிடிக்கறி இப்போ முட்டை உடச்சிட்டு சாத்தியே மென் தப்பு இடணும் இட்டு ஒருத்தெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆக்கணும் உப்பு மஞ்சளப்பொடி பஸ்ட்டு கேடணும் நான் மலோடப்பொடி எந்த இல்லையா காலி காய் விட்டு மையம் விடுக்கு இப்போ இது ஒட்டு நல்ல மிக்ஸ் ஆக்கிட்டு ஒரு ஜெண்ட நிமிஷம் வச்சேன் மைய் கேஸில் ஒரு ஜெண்டு நிமிஷம் தெல்லு முச்சிட்டு வச்செங்கே இது முட்டையை இது ஒட்டிகி போய்விடும் முட்டை நாங்கள் எத்தனை நேரம் உண்டு வேத்த மணி நேரம் இது மையம் விடும் சப்போம் இது பின்ன இலத்தழுத்துச் சப்போம் வேக பேவிடும் இப்போ நான் கிச்சன் வேஸ்டெல்ல கிட்டிரல் ஈ தரக்கோ இட்டை நீரு தோல் டொமெட்டோ அத கட்டாக்கியோது அங்கேண்டி நாங்கள் இன்னும் எரியோதில்லவா நான் தைக்குபேணாயோ நாலு கிச்சன்லே கிட்டுரு குபர இது அது மென் சப்போட பேரெல்லாம் நான் கடை எல்லாம் கட்டாக்கிடுத்து இதரெல்லாம் ஒட்டுக்கு எல்லாத்திரம் நாங்கள் நாலு நாலு ஏனோ ஃபுரூட்ஸ் தரக்காரி முட்டைடோ ஓடு அங்கே கிட்டிரலி அதில் ஒன்றா ஒரு டப்பி கிட்டு வச்சிட்டு கொரியதுக்கு மண்ணிட்டு அதில் குப்ரம் ஆக்க இல்லாண்டாயங்கும் ஒரு தொட்டைகா ஒரு இடத்துக்கு இட்டு வச்சிட்டு நம்ம தைகிட இப்போ இது ஒரு ஜெண்டு நிமிஷத்து அத்திர முச்சு வச்சுருந்தேன் இது வெந்தர் இப்போ இதுக்கு தெல் நல்ல அடிமையிலக்கிட்டு தெலு நல்லா மிக்ஸ் ஆக்கிட்டு இதுக்கு ஒருத்தல் தேங்கிடப்பூ இடம் நோக்கவும் சந்த கண்டுக்கான டேஸ்டும் எத்திர ஒரு நல்ல சூப்பர் இது சந்தைங்க உண்டலி அது திண்டிங்கே கொடுத்தவோ அத்த ஒரு நல்ல டேஸ்டே இடவா பின்னலே ஆக்கடலே அது எந்த ஒரு கெமிக்கல் ஆக்ட்டு எந்த ஒரு வஸ்தூ இல்ல ஆக்கியது உண்டலி சும்மா நல்ல டேஸ்ட் ஒரு சுவாதி அது வேறே இப்போ ஒருத்தலை தேங்கடா போயிட்டு அதில் நல்ல மிக்ஸ் ஆக்கியங்க நல்ல ஒரு ஹெல்தி ஆயதும் பின்ன ஒரு நல்ல சூப்பர் டேஸ்டும் ஒரு படிக்கறி ரெடி ஆகி ஒரு மூணு நாள் இடத்துல மென்த்திட நினச்சி வச்சுட்டு இங்கே வித்திட்டு எங்கள் உண்டாலே ஒரு பத்து பன்னெண்டு நாள் தொல்கு நாங்கள் அதில் எடுத்துட்டு பிடிக்கறியாக்கோ கிட்டு ஒரு இது போட்டக்காலே சத்துக்கு அதில் பாட எங்கோ நாங்கள் இடணும் பித்து இங்கேனமே நாங்கள் சுலாபத்தில் ஆக்கோகவிடும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் தொல்கு நாங்கள் இது நாங்கள் பிடிக்கறியாக்கோகோ கிட்டு எடுக்கோம் எத்தனை சுலாபத்தில்ங்கிறதெல்லாம் நாங்கள் தையாக்காவிடும் ஓகேரில் ஃப்ரெண்ட்ஸ் இ வீடியோ நீங்கள் இஷ்ட லைக் ஆக்கோ ஷேர் ஹாக்கோ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಅವರ முட்டத்தில் இருந்த பெல்பட்டும் பிரெஸ் ஆக்கோ ஜுசக்கல்ல ஓகே